வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நண்பர்களுக்கு வணக்கம். நான் வடலூர்லேருந்து துரை. இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, லக்கணத்தில் சனி பகவான் இருந்தா, சனி பகவான் வந்து லக்கணத்துல இருக்கிறாரு அப்படின்னா அவர் என்ன மாதிரியான பலனை கொடுப்பாரு அப்படின்றத வச்சுதான் பார்க்க போறோம். ஓகேங்களா? அப்ப நம்ம சனினாலே எல்லாரும் பயப்படுறாங்கல்ல, அப்ப அந்த சனி பகவான் லக்கணத்துல இருந்தா என்ன மாதிரியான விளைவை ஒவ்வொருத்தங்களும் கொடுப்பாரு அப்படின்னு இந்த பலனை எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, அதாவது ஒவ்வொரு லக்கணத்துக்கும் நம்ம ஒரே மாதிரி ஒரு உங்களுக்கு எந்த அந்த 12 லக்கணங்கள்ல 12 ராசிகள்ல எது வேணாலும் உங்களுக்கு லக்கணமா இருக்கலாம். அதுல எந்த லக்கணத்துக்கு தகுந்தபடி அந்த பலன்ல கொஞ்சம் மாறுதல் இருக்கும். அது போல பார்க்கிற கிரகங்களுக்கு தகுந்தபடியும் கூட சேர்ந்த கிரகங்களுக்கு தகுந்தபடியும் அந்த பலன்கள்லாம் மாறுதல் இருக்கும். அப்ப லக்கணத்துல சனி பகவான் இருந்தா நம்ம பொதுவா என்ன செய்யணும், என்ன குணமா இருக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். லக்கணத்துல சனி பகவான் இருந்தா எல்லாமே சோம்பேறின்றாங்க. சோம்பேறியை விட நிதானம்னு இருக்கும். அந்த நிதானத்தை தான் சோம்பேறின்னுவாங்க. ஒரு நிதானமா ஒரு செயலை செய்வாங்க, நிதானமா யோசனை பண்ணி செய்வாங்க. லக்கணத்துல சனி இருக்கிறவங்க நிதானமா யோசனை பண்ணி செய்வாங்க. ஆனா சுறுசுறுப்பா இருப்பாங்க. கண்டிப்பா பாருங்க, லக்கணத்துல சனி பகவான் சுறுசுறுப்பா கண்டிப்பா இருப்பாங்க. ஏன்னா அவர் செவ்வாயோட கர்ம பதிவை வெளிப்படுத்துற கிரகம், செவ்வாயோட கேரக்டரா வேற செய்வார். அதனால கண்டிப்பா சுறுசுறுப்பா இருப்பாங்க. ஆனா சோம்பேறியா இருக்க மாட்டாங்க, நிதானமா இருப்பாங்க. நிதானம் பொறுமை அப்படின்றது வேற, சோம்பேறித்தனம் அப்படின்றது வேற. ஓகேங்களா? அதனால சோம்பேறியா இருக்க மாட்டாங்க. நிதானமா ஒரு விஷயத்த வந்து ஒரு வேலை செய்ய சொன்னோம்னா அதை நிதானமா செய்வாங்க. கடுமையான உழைப்பாளியா இருப்பாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செய்யறவங்களா இருப்பாங்க. எல்லாமே பர்ஃபெக்டா நடக்கணும்னு நினைப்பாங்க. எல்லாம் சரியான நேரத்துக்கு நடந்தணும், சரியா இருக்கணும்னு நினைப்பாங்க. சரியா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க லக்கணத்துல சனி பகவான் இருக்கிறவங்க. ஓகேங்களா? அதுபோல லக்கணத்துல சனி பகவான் இருந்தது அப்படின்னா எது ஒன்னையும் வந்து ஒரு மேலோட்டமா செய்யாம அலசி ஆராய்ஞ்சி செய்யற நோக்கம் இருக்கும். ஒரு விஷயத்த வந்து அலசி ஆராய்ஞ்சி ஒரு அது என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு செய்யற தன்மை இருக்கும் லக்கணத்துல இருக்கிற சனி பகவானுக்கு. ஓகேங்களா? அது போல லக்கணத்துல சனி பகவான் இருந்தாரு அப்படின்னா கொஞ்சம் தனிமை விரும்பியா இருப்பாங்க. தனிமை அதிகமா வந்து தனிமை பிடிக்கும். எதை பத்தியும் பெருசா வந்து ஒரு ஒரு ஆசை இருக்காது. ஒரு தனிமை விரும்பியா இருப்பாங்க. அது கூட கேது இருந்துட்டுனா இன்னும் சொல்லவே வேண்டியலைங்க. அப்ப தனிமை அப்படின்றது ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப் இருக்காதுங்க லக்கணத்துல சனி பகவான் இருக்கும்போது. ஓகேங்களா? அது போல கொஞ்சம் அந்த என்ன சொல்லுவாங்க, இம்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், அதை தாழ்வு மனப்பான்மை இருக்கும். ஒரு ஒரு இடத்துல போய் சீக்கிரம் மிங்கிள் ஆக மாட்டாங்க. அவங்களுக்கு ஒரு கூச்சமா இருக்கும். அது அந்த தன்மை அவங்களுக்கு இருக்கும். என்னால எப்படி முடியும், என்னால செய்யுமா, நான் என்ன அப்படின்ற அந்த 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 தாழ்வு மனப்பான்மை அந்த லக்கணத்துல இருக்கிற சனி பகவானுக்கு இருக்கும்.
அதுக்கப்புறம் குறிப்பா வந்து இது காலபுருஷனுக்கு 10ஆம் அதிபதி அப்படின்றதால 10ஆம் அதிபதி 10ஆம் இடம் தான் மகரங்க. மகரம் எப்படியுமே என்னன்னா, அதாவது என்ன சொல்லுவோம்னா ராசியில வந்து அது அடுத்தவங்களை உருவாக்கும். ஆனா இவருக்குன்னு செய்யும் போது ஒரு செயல்களை செஞ்சுக்காது, இவருக்குன்னு அது வந்து பயன் தராது. ஆனா அந்த மகரம் வந்து அடுத்தவங்களை உருவாக்குற ராசி. அது போல மகரம் அப்படின்றது அது சனி பகவானோட அடுத்தவங்களை உருவாக்கும். அதே போல 11ஆம் இடம், காலபுருஷனுக்கு 11ஆம் இடம், அதுதான் லாபஸ்தானம். அதுவே தான் பாதகாதிபதினு சொல்றோம். அப்ப லாபத்தையும் பாதகாதிபதியும் ஏன் ஒன்னா வச்சிருக்கிறாங்க? அப்ப உண்மையா நேர்மையா இருந்தோம் அப்படின்னா அது லாபமா இருக்கும். உண்மைக்கு எதிரா இருந்தோம், இல்ல நம்ம அடுத்தவங்களை ஏமாத்தி பழைக்கிறோம் அப்படின்னா அங்க பாதகமா வேலை செய்யும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் லக்கண பாதகாதிபதியா சனி பகவான் இருக்கார். அப்ப சனி பகவான் வந்து அந்த உண்மையா நேர்மையா இருந்தா அந்த எல்லா கிரகத்துக்கு மேல அதிகமா கொடுத்துட்டு போவார். அவருடைய உண்மை, நீதி, நேர்மை அவர் அதனாலதான் அவருக்கு ஈஸ்வர பட்டமே கிடைச்சது. நவகிரகங்கள்ல வந்து ஈஸ்வர பட்டம் பெற்ற ஒரே கிரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சனி பகவான். அவரு அதுக்கு வந்து அவருடைய உண்மை, நீதி, நேர்மையால கிடைச்ச பட்டம் தான் அந்த சனி ஈஸ்வரன் பட்டம். ஓகேங்களா? அப்ப அந்த சனி பகவான் லக்கணத்துல இருக்கும்போது எந்த ஒரு விஷயத்தையும் பிராடா சொல்லக்கூடாது, செய்யக்கூடாதுங்க. ஏன்னா சனி பகவான் பொதுவா காலபுருஷ லக்கணத்துல நீசம் சொல்றோம். சனி பகவானே வந்து ஒரு யாருக்கும் தெரியாத பொறுமை, நிதானம்னு சொல்றோம். அப்ப நம்ம ஒரு விஷயம் செய்யறோம்னா நம்ம வந்து பிராடா செய்யக்கூடாது. நம்ம ஒரு பொருள் வாங்க போறோம் அப்படின்னா நான் வந்து எங்க வீட்டுல வந்து ஏசி வைக்க போறேன், இல்ல நான் இந்த பிளாட் பார்த்திருக்கேன், இந்த பிளாட் வந்து 60 லட்சம் சொல்றாங்க, அதை வாங்க போறேன். எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம பிராடா வெளியே சொல்லிக்கூடாது. நம்மள வந்து என்ன சொல்றோம் அப்படின்னா பெருமை பீத்திக்க கூடாது. நம்மளை பத்தி பெருமையை நாமளே, லக்னத்துல சனி பகவான் இருக்கு, அவங்கள பத்தி பெருமையை அவங்களே சொல்லிக்க கூடாது. அமைதியா இருக்கணும். யாருக்கும் நம்ம இருந்த இடம் தெரியாம இருக்கணும்னு சொல்றாங்க பாருங்க. அது போல இருக்கிறது லக்னத்துல இருக்கிற சனி பகவானுக்கு ரொம்ப பெஸ்ட்டுங்க. அந்த லக்னத்துல இருக்கிற சனி பகவான் அது எந்த பாவத்துல இருந்தாலும் சரிங்க, லக்னத்துல இருக்க எந்த பாவத்துல இருந்தாலும் அந்த பாவம் சார்ந்த பெருமையை நம்ம வெளியே சொல்லக்கூடாது, அதை பிரம்மாண்டமா செய்யக்கூடாது. ஒரு ஏழாம் இடத்துல இருந்துன்னா திருமணத்தை பெருசா செய்யக்கூடாது. 5ஆம் இடத்துல இருந்துன்னா அந்த குழந்தை பேர் வளைகாப்பு விழான்னு சொல்றோம், சீமந்தம், அதை வந்து பெருசா செய்யக்கூடாது. ஒரு 3ஆம் இடத்துல இருந்தது அப்படின்னா அது ஒரு நம்மளுடைய கம்யூனிகேஷன், நான் வந்து இந்த செல்போன் வாங்கலாம், இதனுடைய விலை என்ன தெரியுமா அப்படின்னு சொல்லக்கூடாது. ஒரு 4ஆம் பாவத்துல இருந்ததுன்னா நம்மள வீட்டை பத்தி பெருமையா பேசக்கூடாது. சனி எந்த பாவத்துல இருக்கோ அந்த பாவம் சார்ந்த பெருமை பேசக்கூடாது. கண்டிப்பா பேசணும் அப்படின்னா அது வந்து நம்மளுக்கு கிடைக்காது, இல்ல அனுபவிக்க முடியாம போயிடும், அதனால பிரச்சனை வரும். லக்கணத்துல சனி பகவான் இருக்கும்போது நம்மளை பத்தியே நம்ம அடுத்தவங்ககிட்ட பெருமையா பேசக்கூடாது. நாம மட்டும் நம்மளுடைய கடமையை செய்யறோம், உண்மையா இருக்கிறோம், உழைப்பை கொடுக்குறோம், நேர்மையா இருக்கிறோம். அப்படி அந்த நாம இருக்கிற இடம் தெரியாம இருந்துடணும். இருந்தா ரொம்ப நல்லதுங்க. அப்ப அந்த அந்த லக்கணத்துல இருக்கிற சனி பகவான் ஒவ்வொரு லக்கணத்துக்கு தகுந்தபடியும் தன்னுடைய அந்த ஒரு அதனுடைய நிலை மாறும்ல. சனி பகவான் வந்து இப்ப மேஷத்துல இருக்கு அப்படின்னா அங்க வந்து செவ்வாயோட வீடு, அவருக்கு பிடிக்காத வீடு. அப்ப பிடிக்காத வீடு அப்படின்னும் போது அங்க கொஞ்சம் சுப பலன் கம்மி.
ஓகேங்களா? ஒரு ரிஷபத்துல இருக்கு அப்படின்னா அங்க கொஞ்சம் அதிகம். ஏன்னா காலபுருஷனுக்கு 2ஆம் அதிபதியும் 11ஆம் அதிபதியும், 2ஆம் அதிபதின்றது சனி பகவான், 2ஆம் அதிபதி அப்படின்றது சுக்கிர பகவான், 11ஆம் அதிபதி சனி பகவான், ரெண்டும் சேர்ந்தாதான் நல்ல பொருளாதாரம் சொல்றோம். அப்ப இது ரெண்டும் சேரும்போது நல்ல பொருளாதாரம் இருக்கும். அப்ப 3ஆம் பாவத்துல புதன், அதாவது மிதுனத்துல இருக்கும்போது புதனோட வீடா இருக்கும். அங்க அதனுடைய கேரக்டர் வேற மாதிரி இருக்கும். அப்போ எந்த பாவத்துல இருக்குது சனி பகவான், எந்த அந்த 12 ராசியில எந்த கிரகத்தோட வீட்டுல இருக்குது அப்படின்னு பார்த்து நம்ம பலன் சொல்லணும். ஒரு ஒரு கிரகத்துக்கு ஏற்றபடி அதனுடைய பலன் மாறும். பொதுவா செவ்வாய் வீட்லயும் செவ்வாயோட மேஷம் சிம்மம், அது போல இந்த பக்கம் சூரியனோட வீடு சிம்மம், அதாவது மேசம் விருச்சிகம் சிம்மம் கடகம், இந்த வீடுகள்லாம் இருக்கும்போது சனி பகவான் வந்து அவர் வந்து அங்க வந்து பகை அந்த அந்த வீட்டுக்கெல்லாம் ஆகாத கிரகமா இருக்கிறார். அப்ப இந்த இடத்தெல்லாம் இருக்கும்போது கொஞ்சம் அந்த இடத்துலயும் இருந்து அந்த வீட்டு அதிபதி அந்த அந்த சனி பகவானோட தொடர்பு இருக்கும்போது அதனால ஒரு பலன்கள், கெட்ட பலன்கள் அப்படின்றது கொஞ்சம் அதிகமா நடக்கும். ஓகேங்களா? இப்படி சனி பகவான் இருக்கிற இடம் நம்ம என்ன சொல்லணும், சனி பகவான் வந்து பொறுமை நிதானம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். சகிப்புத்தன்மை, எதையும் வந்து விட்டு கொடுக்குற தன்மை, சகிப்புத்தன்மையா இருப்பாரு. நிதானமா ஒரு விஷயத்த யோசனை பண்ணி செய்வாங்க. தனிமை விரும்பியா இருப்பாங்க. கடுமையான உழைப்பாளியா இருப்பாங்க. ஒரு அவங்களுக்குன்னு ஒரு ஒரு வரையறை வச்சிருப்பாங்க. அந்த வரையறைக்குள்ளதான் இருப்பாங்க. எல்லாத்தையும் வந்து போட்டு இழுத்து போட்டுக்க மாட்டாங்க. இது இப்படி இருந்தா எனக்கு போதும் அப்படின்ற தன்மை இருக்கும். அது போல அதே சனி வக்கரமா இருந்ததுன்னு வச்சுக்கலாம், சனி பகவான் வக்கரமா இருந்தது அப்படின்னா அது இன்னும் கொஞ்சம் பலங்க. அதான் பலம் அப்படின்னா என்ன சொல்றேன்னா, அது சாதாரண சனி பகவானை விட இந்த 3 பங்கு வலிமை உண்டு. அதனால ஒரு நல்ல விஷயங்கள் உங்களுக்கு, அது கெடுதலா இருந்தாலும் 3 பங்கு கெடுதலா இருந்தாலும் 3 பங்கு உங்களுக்கு தண்டனை கொடுக்கும். நல்லதா இருந்தாலும் 3 பங்கு உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். அது போல அந்த சனி பகவான் வக்கரமா இருந்ததுன்னா அந்த காலகட்டத்துல உண்மை, நீதி, நேர்மை, இதெல்லாம் இதுதான் சனி பகவானுங்க. உண்மை, நீதி, நேர்மை எல்லாத்துலயும் வந்து நம்ம வெளிப்படையா இருக்கிறது அப்படின்றதுதான் சனி பகவான். அதாவது உண்மையா இருக்கிறது, உழைப்பை கொடுக்கறது அப்படின்றது. அதுக்கான ஊதியத்தை சனி பகவான் கண்டிப்பா கொடுப்பாரு. அது காலங்காலத்துக்கு மறக்க முடியாதபடி கொடுப்பாருங்க. அதே இதுதான் நீங்க தவறா செஞ்சீங்கன்னா அதுவும் காலங்காலத்துக்கு மறக்க முடியாதபடி தண்டனை கொடுப்பாரு. அது போல தன்மை இருக்கிறது. அது போல லக்கணத்துல சனி பகவான் இருக்கும்போது அவங்க ஆரோக்கியத்தை நல்லா கவனிச்சுக்கணுங்க. லக்கணத்துல சனி பகவான் ஏதோ ஆரோக்கிய குறைபாடு கண்டிப்பா இருக்கும். அதனால வந்து ஆரோக்கியத்தை கவனிச்சுக்கணும். ஏதாவது ஒரு விஷயம் ஆரம்பிக்கிறாங்கன்னா கொஞ்சம் தடை தாமதத்தோட நடக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஓகேங்களா? இப்ப நம்ம வந்து ஒரு ஒரு சின்ன அந்த லக்கணத்துல இருக்கிற சனி பகவான் பாக்குற இடம் இருக்கும்ல, லக்கணத்துல சனி பகவான் இருந்தாரு அப்படின்னா ஒரு இடத்த பார்ப்பார். அந்த பாக்குற இடம் எந்த இடமா இருக்கோ அது சார்ந்து என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஒரு சின்ன உதாரணங்களோட பாத்துக்கோங்க. ஒரு ஒண்ணும் இல்லை, லக்கணத்துல சனி பகவானை போடுறேன், அது பாக்குற இடம் 3ஆம் இடம், 7ஆம் இடம், 10ஆம் இடம். பெரும்பாலுமே இந்த 1 4 7 10 சனி பகவான் இருந்தாலே அது வந்து கர்ம ஜாதகம்னு பொதுவா சொல்றோம். இந்த 1 4 7 10 சனி பகவான் இருந்தாலே வந்து அது வந்து கர்ம ஜாதகம்னு சொல்றோம். அந்த 1 4 7 10 சனி பகவான் இருக்கும்போது பாருங்க, அப்ப லக்கணத்துல இருக்கும்போது 7ஆம் பாவத்தை பார்க்கும், மூணாம் பாவத்துல இருந்தாலும் மூணாம் பாவத்துல இருந்தாலும் அது வந்து அங்கிருந்து தன்னுடைய, அதாவது 4ஆம் பாவத்தை 1 4 4ஆம் பாவத்துல இருந்தாலும் லக்கணத்தை பார்க்கும், 7ஆம் பாவத்துல இருந்தாலும் லக்கணத்தை பார்க்கும், 10ஆம் பாவத்துல இருந்தாலும் 10ஆம் பாவத்துல இருக்கும்போது அது கர்மஸ்தானமா ஆயிருது. அதனால இந்த 1 4 1 4 7 10 இருந்தாலே அது வந்து கர்ம ஜாதகம்னு பொதுவா சொல்லுவாங்க. அதுக்கு வந்து நம்ம காசி போய் அதுக்கான பரிகாரத்தை செஞ்சுட்டு வர்றது வந்து ரொம்ப சிறப்பான அமைப்பா இருக்கும். ஓகேங்களா? இப்ப இந்த சனி பகவான் பாக்குற இடம் இருக்கு பாருங்க, ஒரு லக்கணம் சனி பகவான் இங்க இருக்கிறார். இதான் லக்கணத்திலே சனி பகவான். சனி பகவான் இருக்காரா, இவர் வந்து 3ஆம் பார்வையா 3 7 இங்கேருந்து 10ஆம் இடத்தை பார்ப்பார், இந்த இடத்த பாக்குறாரு. அப்ப சனி பகவான் இந்த இடத்தெல்லாம் பார்க்கும்போது இது சார்ந்த விஷயங்களையும் அதுல கண்ட்ரோல்ல இருக்கணும். அப்ப 3ஆம் பாவம் அப்படின்றது கம்யூனிகேஷன். அப்ப கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயத்துல கவனமா இருக்கணும். கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயத்துல கவனமா இருக்கணும். நம்ம ஒரு இடத்த விற்கிறோம் அப்படின்னா அதுல கவனமா இருக்கணும். அது போல வந்து ஒரு சிறு தூர பயணம் போறோம்னா கவனமா இருக்கணும். ஒரு கம்யூனிகேஷன் சார்ந்த ஒரு பொருள் வாங்குறோம், செல்போன் வாங்குறோம் அப்படின்னா அதுல கவனமா இருக்கணும். இதை பெருமையா சொல்லக்கூடாது. அது போல ஒரு இடத்த விற்க போறோம் அப்படின்னாலும் அதை வந்து நம்ம இந்த இடம் வந்து இவ்வளவு பேசியிருக்காங்க, இவ்வளவு வாங்கிறேன் இருக்காங்க அப்படின்னு நம்ம அந்த பெருமை சொல்ல, அந்த எந்த பாவத்தை பார்க்குதோ அந்த பாவம் சார்ந்து பெருமை பீற்றக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப 7ஆம் பாவம் அப்படின்றது திருமண வாழ்க்கை பாதிப்பு இல்லாம இல்லைங்க. இந்த லக்கணத்துல சனி பகவான் இருக்கிறது அப்படின்றது கண்டிப்பா திருமண தாமதமாகிறது, திருமண வாழ்க்கையில பிரச்சனையா இருக்கிறது, திருமண வாழ்க்கையில பிரிவினையை கொடுக்கறது, இதுக்கெல்லாம் லக்கணத்துல இருக்கிற சனி பகவான் இல்ல லக்கணத்தை பாக்குற சனி பகவான் அப்படின்றது காரணமா இருக்குங்க. அது போல 10ஆம் பாவம், இந்த லக்கணத்துல சனி பகவான் இருந்தாலே வந்து பெரும்பாலுமே அடுத்தவங்ககிட்ட வந்து போய் கை கட்டி வேலை செய்யணும்னு நினைக்க மாட்டாங்க. இவங்க சொந்தமா பிசினஸ் செய்யணுன்ற எண்ணம் இவங்களுக்கு எப்பயுமே அதிகமா இருக்கும். ஏன்னா 10ஆம் அதிபதி லக்கணத்துல இருக்கிறதுங்க. ஏன்னா 10ஆம் அதிபதி அப்படின்றது தொழில் ஸ்தானம். ஒரு அது வந்து லக்கணத்துல இருக்கும்போது அந்த தொழில் செய்யற எண்ணம் தான் வரும், பிசினஸ் செய்யற எண்ணம் தான் வரும். அந்த தொழில் பிசினஸ் செய்யலாமா இல்ல நம்ம வேலைக்கு தான் போகணுமா அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜாப்ல தான் இருக்கணுமா அப்படின்னா அவங்க ஜாதகத்துல அந்த 10ஆம் இடம் அப்படின்றது சிறப்பா இருக்குதான்னு பார்க்கணும்.
அல்ல 6ஆம் இடம்ன்றது பலமா இருக்குதா? இந்த ரெண்டுல எந்த இடம் பலமா இருக்குன்னு பார்க்கணும். 10ம் 7ம் பலமா இருக்குதா இல்ல 6ஆம் இடம் பலமா இருக்குதான்னு பார்த்து அவங்கள பிசினஸ் செய்யலாமா இல்லை வேலைக்கு போலாமான்னு சொல்லணும். பெரும்பாலுமே லக்கணத்துல சனி பகவான் இருக்கிறது அப்படின்றதும் லக்னாதிபதி கூட சனி பகவான் சேர்ந்து இருக்கிறது அப்படின்றதும் அவங்களுக்கு வேலைக்கு போற எண்ணத்தை கொடுக்கும். அது போல சந்திரன் சனி சேர்க்கையும் அவங்களுக்கு சொந்த தொழில் செய்யணும் அப்படின்ற எண்ணத்தை கொடுக்கும். ஆனா அவங்க ஜாதகத்துல அதுக்கான வாய்ப்பு இருக்குதான்னு அவங்க ஜாதகத்தை பக்கத்துல இருக்கிற ஜோதிடத்தை கொடுத்து இதுல சொந்த தொழில் செய்யற யோகம் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். நம்மளுக்கு நல்ல தசா புத்தி எதுன்னா ஜாதகத்துல எவ்வளவு யோகங்கள் இருந்தாலும் அதனுடைய தசா புத்தி வராம நம்ம அதை அனுபவிக்க முடியாது. அதனால தசா புத்தி அந்த காலகட்டத்துல நம்ம ஜாதகத்துல சொந்த தொழில் செய்யற அமைப்பு இருக்கு. ஆனா அப்ப நடக்கிற நேரம் தொழிலுக்கு சப்போர்ட் பண்ற தசாபுத்தியா இல்ல அப்படின்னா தொழில் செஞ்சு லாஸ் ஆயிடும். அதே போலதான் நம்மளுக்கு ரெண்டா போற நல்லா பொருளாதாரம் பண்ற அமைப்பு, 2ஆம் அதிபதி 2லயே ஆட்சியா இருக்காரு, 11ஆம் அதிபதி கூட இருக்கிறாரு, எல்லாமே ஓகே. ஆனா நம்ம இப்ப கஷ்டப்பட்டுருக்கோம்னா அதனுடைய தசாபுத்தி வந்தாதான் அந்த பொருளாதாரம் வருங்க. எந்த ஒரு விஷயமும் நம்ம ஜாதகத்துல இருக்கிற யோகங்கள் ஒரு சம்பவம் நடக்கணும் அப்படின்னா அதுக்கு தசாபுத்தி வரணும். தசாபுத்தி வராம எந்த விஷயத்தையும் நம்ம அனுபவிக்க முடியாது. அதனால தசாபுத்தி ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த தசாபுத்தி எவ்வளவு நாளைக்கு நல்லா கொடுக்குதா இல்ல கொடுக்கும் போதே கொஞ்சம் கஷ்டப்படுத்துதா அப்படின்றத அந்த கிரகம் கோச்சாரத்துல என்ன நிலையில இருக்குன்னு பார்க்கணும். அந்த கிரகம் அன்னைக்கு கோச்சாரத்துல அந்த பாவத்துக்கு சரியில்லாத இடத்துல டிராவல் பண்ணிட்டு இருந்தா அந்த டிராவல் அந்த பாவத்தை கடக்கிற வரைக்கும் அது அந்த பாவம் அந்த விஷயத்தை அனுபவிக்க முடியாது. அதனால கஷ்டப்படுவோம். அதனால தசாபுத்தியும் கோச்சாரத்தையும் இணைச்சுதான் பார்க்கணுங்க. அதனால லக்கணத்துல இருக்கிற சனி பகவான் 3ஆம் பாவத்தை பாக்குது, 7ஆம் பாவத்தை பாக்குது, 10ஆம் பாவம் பாக்குது அப்படின்னும் போது ஒரு பிசினஸ் செய்யறோன்னா நம்ம செய்ய ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அதை வந்து பெருமையா சொல்லக்கூடாது. அதுல உண்மையா நேர்மையா இருக்கணும். திருமண வாழ்க்கையில அனுசரிச்சு விட்டு கொடுத்து போகணும். அது போல நிறைய வந்து அதாவது அதான் நான் எனக்கு இந்த பொண்ணு பார்த்துருக்குறாங்க, இதுதான் என் மனைவி அப்படின்னு நிறைய போட்டோ எடுத்துட்டு ஃபேஸ்புக்ல போடுறது, அது போல இன்ஸ்டாகிராம்ல பதிவேற்றம் பண்றது, இதெல்லாம் இருக்கக்கூடாது. இந்த லக்கணத்துல சனி பகவான், 7ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறவங்களாம் அவங்களுடைய கணவன் மனைவி போட்டோவை பொது வெளியில வந்து அவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியிற அளவுக்கு பெருசா பேனர் அடிச்சு திருமணத்துக்கு வைக்கிற அந்த பிரம்மாண்டம் இருக்கக்கூடாது. அது ஒரே வார்த்தை தான். சனி பகவான் எந்த பாவத்துல இருக்கிறோ, எந்த பாவத்தை பாக்குதோ அந்த பாவம் சார்ந்த விஷயங்கள்ல பிரம்மாண்டம் இருக்கக்கூடாது. இருந்தா நம்ம கஷ்டப்படுவோம். அதனால சனி பகவான் லக்கணத்துல இருந்தது அப்படின்னா நல்லது. அதுக்கு ஒரு குருவோட பார்வை இருக்கு அப்படின்னு வச்சுங்களேன். இங்க பாருங்க, குரு பார்வை இருக்கு அப்படின்னா அது ரொம்ப சூப்பர். குரு இங்கேருந்து பாக்குது அப்படின்னா இந்த குரு பகவான் லக்கணத்துல இருக்கிற சனி பகவான குரு பாக்குறாரு, ஆட்சி பெற்ற குரு மூலத்திரிகோணம் வந்து குரு பாக்குறாரு. அப்ப இந்த சனி பகவான் வந்து நம்மளுக்கு நீசமா இருந்தாலும் இங்க கொஞ்சம் நம்மளுக்கு நல்லது செய்யறதுக்கான வாய்ப்பு அதிகம். இங்கே வந்து ஒரு வளர்பிறை சந்திரன், சந்திரன் வேற ஒரு சந்திரன் இருக்கிறாரு. இங்க வந்து சந்திரன் இருக்காரு. இங்க ஒரு இங்க சூரியன் இருக்கிறார். அங்க சூரியன் இருந்தாலும் உச்சம், இங்க சூரியன் இருக்காரு, உச்சமா இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. சூரியன் இருக்கிறாரு, இங்க வந்து சந்திரன் இருக்கிறாங்க. அப்ப இந்த பௌர்ணமி வேணாம், இந்த சரி குரு பாக்குறாரு அது மட்டும் வச்சுங்க. குரு மட்டும் பாக்குறாரு அப்படின்னா குரு கூட சேர்ந்து சுக்கிரனும் பாக்குறாருன்னு வச்சுங்களேன். சுக்கிரனும் சேர்ந்து பாக்குறாங்க. அப்ப ஒரு சுபகிரகங்களோட தொடர்பு வந்து அந்த சனி பகவான் இருக்கும்போது சனி பகவான் வந்து நல்லது செய்யறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஒரு சூரியனோட தொடர்பு இங்க இருக்கு அப்படின்னா இவருக்கு வந்து கண்டிப்பா அரசு உத்தியோகம், அரசு வேலையாவது பெரிய உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். அதாவது அரசு அதிகம், அதாவது சூரியன் சனி குரு தொடர்பு அதெல்லாம் வந்து அதிகார பதவி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கும். அப்ப லக்கணத்துல இருக்கிற சனி பகவானை எந்த கிரகம் பாக்குது, எந்த கிரகத்தோட சேர்ந்து இருக்கு அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? இப்போ ஒரு வேளை அந்த செவ்வாய் வந்து இந்த இடத்துல இருந்து பாக்குது. இப்போ வந்து பரிவர்த்தனை ஆயிடும், ஆட்சி ஆயிடும். ஆனா செவ்வாயோட தொடர்பு, செவ்வாய் வந்து ராகு கூட சேர்ந்து பாக்குது. செவ்வாய் ராகு நாலாம் பார்வையா அதை பாக்குது அப்படின்னா அங்க வந்து அந்த சனி பகவானுக்கு ரொம்ப இன்னும் கொஞ்சம் வந்து பாதிப்பு அதிகமாயிடும். இது பரிவர்த்தனையா இருந்தாலும் செவ்வாயோட தொடர்பு அங்க இருக்கிறதால கண்டிப்பா அந்த சனி பகவானுக்கு பாதிப்பு அடையும், சுபத்தை செய்ய முடியாத போயிடும். அதே போல ஒரு கிரகம் கூட இருக்கிற கிரகம், ஒரு கூடங்க கிரகத்து கூட இருக்கிற கிரகம், சேர்ந்த கிரகம், பார்த்த கிரகம், அது என்ன நட்சத்திரத்துல இருக்குது அப்படின்றது இது எல்லாமே சேர்த்துதான் ஒரு பலனை கொடுக்கும். பொதுவா ஒரு இடத்துல ஒரு கிரகம் இருக்குன்னு பொது பலன் சொல்றது அவ்வளவு சரியா இருக்காது. ஓகேங்களா? அப்ப அந்த கிரகம் உருவா ஒரு லக்கணத்துல சனி பகவான் இருக்குன்னா அந்த குணம் அங்க அவர்கிட்ட வெளிப்படும். ஆனா அது எந்த வகையிலும் பிளஸா இருக்கா மைனஸா இருக்கா, அந்த பாக்குற கிரகமும் சேர்ந்த கிரகமும் அது எந்த நட்சத்திரத்துல இருக்கு அப்படின்றதும் அந்த நேரத்துல நடக்கிற தசாபுத்தியும் அதை முடிவு பண்ணும். ஓகேங்களா? இப்படி நீங்க வந்து அதுக்கு ஒரு சுப கிரகத்தோட பார்வை இருந்ததுன்னா நல்லதாகவும், அசுப கிரகத்தோட பார்வை இருந்தா அது சார்ந்து ஒரு கெடுதலும் எடுத்துக்கலாம். அது ரொம்பவே கஷ்டப்படுத்திடும். செவ்வாய் ராகு சனியோட தொடர்பு லக்கணத்துல இருக்கிற சனி பகவான ஏதாவது ஒரு இடத்துல இருக்கிற செவ்வாய் ராகு வந்து அது தொடர்பு ஆயிடுச்சு அப்படின்னா அது அதனால ஒரு ரொம்ப கஷ்டங்கள் ரொம்ப அதிகமா இருக்கும். அதுபோல குரு வந்து அந்த சனி பகவானை பார்த்தாருன்னா ஓரளவு நல்லது நடக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். சனி பகவான் உங்க ஜாதகத்துல எந்த இடத்துல இருந்தாலும் நீங்க வந்து பெரும்பாலுமே அது சார்ந்த வந்து பெருமை சொல்லாத இருங்க. அதை சார்ந்து வந்து பெருமையா வெளியே சொல்லிக்காதீங்க. அது மட்டும்தான் முக்கியமானது. பெருமையா வெளியே சொல்லக்கூடாது. எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சுபமா நடக்கும். உண்மையா நேர்மையா எந்த விஷயம் உங்களுக்கு தேவையோ அதுல வந்து நிதானமா செய்யுங்க. சனி பகவான் வந்து நல்ல பலனை கொடுப்பாரு. கெடுதலுக்கு சனி பகவான் காரணமே இல்லைங்க. எல்லா கிரகத்தை விட அதிகமா வந்து நம்மளுக்கு கொடுத்துட்டு போற, அதான் சனி கொடுக்க யாரும் வந்து கெடுக்க முடியாது அப்படின்னு. சனி கொடுத்தாரு யாராலும் திரும்ப வாங்க முடியாது, அது போல கொடுத்துட்டு போயிடுவாரு. அதனால நீங்க உண்மையா நேர்மையா அதிக உழைப்போட இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா சனி பகவான் பெரிய லெவல்ல உங்களுக்கு கொடுத்துட்டு போவாரு. இந்த சனி பயிற்சி வந்து எல்லாருக்கும் வந்து நல்ல பலனை கொடுக்கட்டும். நீங்க வந்து ராசிக்கு பார்த்து ராசிக்கு இந்த ராசிக்கு இப்படி இருக்கிறாங்க, அந்த ராசிக்கு அப்படி இருக்காங்கன்னு பொது பலன்ல பார்த்து மனசை கஷ்டப்படுத்திக்காம இல்ல சந்தோஷப்படாம அவங்க உங்க ஜாதகத்துல உங்க ஜாதகத்துக்கு உங்களுக்கு நடக்கிற தசாபுத்திக்கு அந்த சனி பகவான் எப்படி சப்போர்ட் பண்றாருன்னு பாருங்க. அப்படி பார்த்துதான் அந்த பலனை வந்து நீங்க முழுசா எடுத்துக்க முடியும். டிவில சொல்றது, பேப்பர்ல படிக்கிறதுலாம் பொது பலனா இருக்கும். அது வந்து சில பேருக்கு ஒரு அதான் பல கோடி பேர் இருக்கிறாங்க நாட்டுல, அதுல ஒரு கொஞ்சம் சதவீதம் பேருக்கு சரியா வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு அந்த நேரம் வந்து மேட்ச் ஆயிருக்கும், அவ்வளவுதான். பெரும்பாலும் லக்னமும் ராசியா உள்ளவங்களுக்கு பெரும்பாலும் மேட்ச் ஆகும், ஒரு 50% மேட்ச் ஆகும். ஓகேங்களா? அதனால பொது பலனை தவிர்த்துட்டு பக்கத்துல உள்ள உங்களுக்கு தெரிஞ்ச ஜோதிடர்கிட்ட கொடுத்து அதுல என்ன பலன் நடக்குது, இந்த கோச்சார பயிற்சி எல்லாமே ஒரே காலகட்டத்துல இப்போ ஒரு இப்ப சனி பயிற்சி நடந்துச்சு, அடுத்தது வந்து குரு பயிற்சி, அடுத்தது ராகு கேது பயிற்சி, இதெல்லாம் வரப்போகுது. அப்ப இந்த சித்திரை மாசம் கிட்ட சித்திரை வைகாசியில ஒரு ஜோதிடர்கிட்ட உங்க ஜாதகத்தை கொடுத்து இப்ப இருக்கிற கிரக பயிற்சிகள்லாம் நம்மளுக்கு என்ன மாதிரியான பலனை கொடுக்குது அப்படின்னு ஒரு தடவை தெரிஞ்சுக்கணும். வருஷத்துக்கு ஒரு தடவையாவது ஜாதகம் பார்த்து நம்மளுக்கு என்ன நேரம் நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது நல்லது. எல்லாத்துக்கும் மேல நம்மளுடைய எண்ணம் சொல் செயலால அடுத்தவங்களுக்கு கஷ்டம் கொடுக்காத நம்ம நேர்மையா இருந்துட்டோம் அப்படின்னா அந்த ஜாதகம் பெருசா நவகிரகங்களால பெரிய கஷ்டமே இருக்காது. எல்லாத்துக்குமே தெரியும் ஒவ்வொரு கஷ்டத்துக்கும் ஒரு கடன் ஆயிட்டோம், அதுக்கு காரணம் நாம தான். ஒரு நோய் வருது அப்படின்னா நம்ம இதுல உணவுலாம் பிடிக்காதுன்னு தெரியும், இது சாப்பிட்டா நம்மளுக்கு சரி இருக்காது அப்படின்னு சாப்பிட்டு தெரிஞ்சுதான் சாப்பிடுவோம். அதனால நம்மளுக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் நம்ம ஒரு பெரிய கடன் ஆயிட்டோம்னா இது வாங்கினா இது செஞ்சா கடன் ஆகணும்னு தெரிஞ்சு வாங்கிடுவோம். அந்த கடனுக்கும் நோய்க்கும் பிரச்சனைகளுக்கும் காரணம் நாமளே தான். அதனால அதை கொஞ்சம் ஒன்றுக்கு ரெண்டு தடவை யோசனை பண்ணி அதை செஞ்சீங்கன்னா உங்களுடைய கஷ்டத்தை குறைச்சிக்கலாம். அதனால ஜாதகத்துல இருக்கிற கிரகங்கள் அப்படின்றது உண்மையா நேர்மையா இருந்தீங்க, உங்களுடைய கடமையை செஞ்சீங்க, தெய்வ வழிபாடு, தவம், தியானம் இதெல்லாம் செஞ்சீங்கன்னா கிரகங்களால பெரிய பாதிப்பு இருக்குது. ஓகேங்களா? ஜாதகம் அப்படின்றது நம்ம இது செய்ய போறோம், இப்ப செய்யலாமா வேணாமா அப்படின்றது வழிகாட்டுறதுக்கு ரொம்ப சிறப்பா பயன்படும். அதனால எந்த பெருசா பரிகாரங்கள்லாம் பெரிய லட்சக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் பரிகாரங்கள் செஞ்சு ஒரு விஷயத்த மாத்திர முடியாது ஜாதகத்துல இருக்கிறத. ஓரளவு அது வந்து நம்மளுடைய மன திருப்தி தான் பரிகாரங்கள் அப்படின்றது. அதனால நம்பிக்கையோட இருங்க, எல்லாமே பாசிட்டிவா செய்யுங்க. எந்தெந்த கிரகத்தோட இயக்கம் அப்ப இருக்குதோ அந்த கிரகம் சார்ந்த எனர்ஜி உள்ள கோயிலுக்கு போயிட்டு வாங்க. எல்லா விஷயமும் உங்களுக்கு நல்லதா நடக்கும். உங்களுக்கு யாருக்காவது ஜாதகம் பார்க்கணும்னாலும் நீங்க ஜோதிடம் படிக்கணும்னாலும் Astro Vadalur Durai அப்படின்ற யூடியூப் சேனல்ல நிறைய பதிவுகள் போட்டிருக்கேன். அதாவது எளிமையா பலன் சொல்றதுக்கான பதிவுகளை வந்து விதிகளோட போட்டிருக்கேன், அதை பாருங்க. அதுல ஏதாவது சந்தேகம்னாலும் நம்மளை கேளுங்க. உங்களுக்கு ஏதாவது கிளாஸ் படிக்கணும்னாலும் நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து 9865550210 இந்த நம்பருக்கு வந்து தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு சிறப்பான பதிவுல மீண்டும் சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.